அதனால ஒரு சிறப்பான நிலை, கிரக நிலைகளும் அப்படி சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எதுவுமே காலத்தின் வழி தானே சாமி கொடுப்பார். அது மாதிரி பெரும்பாலும் செல்வம் நல்லோரிடம் இருந்தா அது பலருக்கும் நன்மை பயக்கும், தீயோரிடம் இருந்தா பலருக்கும் தீமை பயக்கும் இல்லைங்களா? அது யாருக்கிட்ட இருக்கணும்னு சாமிக்கு தானே தெரியும். ரெண்டாவது அடுத்து 127வது திருப்பதிகம் திருப்பிரமபுரம். இந்த வியாழக்குறிஞ்சி பண்ணிலே முதல்ல வந்து தாளச்சதி அப்படின்னு இப்ப படிச்ச பதிகம். அடுத்தது வந்து ஏகபாத பதிகம். இது ரொம்ப வித்தியாசமான பதிகங்க. தமிழ்ல உள்ள சிறப்புகள்ல ரொம்ப மிகச்சிறந்த சிறப்பு இந்த பதிகம். நான் ஏற்கனவே போன மாசம் கூட சொன்னேன், ஒரு சிறப்பான பதிகம் மொழி மாற்று பதிகம்னு சொன்னேன். அது மாதிரி உலக இலக்கியங்கள்ல யாரும் இப்படி ஒரு தமிழ்ல ஒரு இலக்கணம் செஞ்சதை போல உலக இலக்கியங்கள் மொழிகள்ல செய்யலை. அது மாதிரி ஏகபாத நடையில் அருளி செய்யப்பட்டது. அதாவது எப்படின்னா, பாருங்க, திருப்பிரமபுரம் சீர்காழியினுடைய 12 பேர்களை உண்டு. இது சீர்காழியில் அருளி செய்தது ஞானசம்பந்தர். பிரமபுரத்துறை பெம்மான் எம்மான் முதல் வரி வருதா? ரெண்டாவது வரியும் அதான் வரும், பிரமபுரத்துறை பெம்மான் எம்மான். மூணாவது வரியும் பிரமபுரத்துறை பெம்மான் எம்மான். நாலாவது வரியும் பிரமபுரத்துறை பெம்மான் எம்மான். என்னங்க ஒரே இதை திருப்பி திருப்பி சொல்றாரு அப்படின்னா, பெரியவங்க சும்மா சொல்ல மாட்டாங்க. நாலுக்கு நாலு விதமான பொருள் இருக்கு பாருங்க. சொல்லு ஒண்ணுதான், சொல்லு ஒண்ணுதான், பொருள் நாலு. அப்ப தமிழ்ல உள்ள சிறப்பு எப்படி இருக்கும்? இது தமிழுக்கு தலைமகான ஞான சம்பந்தரை தவிர யாருமே கொடுக்கல. உலக இலக்கியங்கள் எந்த மொழியிலையும் இல்லைங்க. அது ஏகபாத நடையில யாருமே கொடுக்கல இது வரையும், இன்னும் கொடுக்க போவதில்லை. எப்படி கொடுக்க முடியும்? இது எல்லாமே சுவைப்பட இருக்கும், இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஒரு எடுத்துக்காட்டாக ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். பஞ்சாட்சரம் மாதிரி அஞ்சாவது பாட்டை எடுத்துக்கலாம், ஆறாவது பாட்டு எடுத்துக்கலாம். பூசுரர் பூசுரர் ஆறாவது பாட்டு எடுத்துக்கங்க. பூசுரர் சேர் பூந்த ராயவன் பொன்னடி, முதல் வரி. ரெண்டாவது தான் பூசுரர் சேர் பூந்தராயவன் பொன்னடி, பூசுரர் சேர் பூந்தராயவன் பொன்னடி, பூசுரர் சேர் பூந்தராயவன் பொன்னடி. நாலு சொல்றாரு. ஆனா நாலு பொருள் இருக்கு பாருங்க. அதாவது முதல்ல உள்ள அடியை வந்து நீங்க ஆடின்னு எடுத்துக்கணும். ஆடினா கண்ணாடி. எப்படின்னு சொன்னா, இந்த நில உலகத்தில் உள்ளவர்களும் தேவ உலகத்து தேவகணங்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த தேவகணங்களும் அப்ப விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் அந்த உயிர்களை எல்லாம் படைத்தவர் யார், அந்த உயிருக்கு தேவையான உடம்பை படைத்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி எழும். யாரு?
திருமாலுடைய நாபி கமலத்தில் தோன்றிய பிரம்மன் இந்த உலகத்தை படைக்கின்றார். உலகத்தையும் உடலுக்கு நம்மளுடைய ஆன்மாவுக்கு தேவையான உடம்பையும் உலகத்தையும் கூட படைத்தார். அதனாலதான் உயிரை யாரும் படைக்கல. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். உயிரை யாரும் படைக்கல. அப்ப படைத்தது எதை? இந்த உயிருக்கு தேவையான உடலையும் இந்த உயிர் வாழ்வதற்கான உலகத்தையும் படைத்து கொடுக்கின்றார் பிரம்மன். யாருன்னா திருமாலுடைய நாபி கமலத்தில் வந்தவர். அப்படின்னா அவருடைய தந்தை யாரு? பிரம்மனுடைய தந்தை திருமால். இந்த திருமாலும் பிரம்மாவும் சேர்ந்து இந்த உலகத்தையும் இந்த ஆன்மாவுக்கு தேவையான உடம்பையும் படைத்து கொடுக்கிறார்கள். இவர்கள் கண்ணாடியில் நின்று தோன்றுகின்ற உருவம் போல சிவபெருமான் அவர்களுக்குள் இருக்கின்றார். சிவபெருமானின் ஆணையின் வழிதான் மகாவிஷ்ணுவும் அவருடைய மைந்தரான பிரம்மாவும் இந்த உலகத்தை தோற்றுவித்து காத்து அருள்கிறார்கள். இது எப்படின்னா கண்ணாடியில் அவங்க தான் கண்ணாடியில தோன்ற உருவம் போல சிவபெருமான் அவர்களுக்குள்ளே இருந்து அருள்கின்றார். அப்ப படைத்தல் செய்வது யாரு? பிரம்மாவுக்குள்ள இருக்கின்ற சிவபெருமான். காத்தல் தொழில் செய்கின்றது யாரு? விஷ்ணுவுக்குள்ள இருந்து சிவபெருமான் செய்கின்றார். இது அடுத்த பதிகத்துல மிக விரிவாக சொல்றார், ஓரூர் வாயின பதிகத்துல. அதுக்கு முன்னோட்டமா இதெல்லாம் வந்துருச்சு முதல் வரி. இப்ப பூசுரர் சேர் பூந்தராயவன் பொன்னடி. அப்ப பூசுரர்னா இந்த நில உலகத்தவர்களும் விண்ணகவர், பூனா நிலம் பூமி, விண்ணவர்களும் அவர்களை படைத்த பிரம்மாவும் அதை காத்த விஷ்ணுவும் கண்ணாடியில் நின்றால் அந்த நிழல் போல அவர்களுக்கு நிழல் வடிவமாக இருந்து அருளி செய்வதன் சிவபெருமான். அடுத்த பாட்டில் இருக்கின்றார், சிவஞானிகள் மலத்திரயங்கள் கழுவப்பட்டவர்கள், மலத்திலிருந்து நீங்கியவர்கள். பல உயிர்கள் என்ன? ஆணவம், கண்மம், மாயை என்ற மூன்று அழுக்கோடு இருக்கின்ற ஆன்மாக்கள். இதுல சகலர் அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. சிவஞானிகள் என்ன பண்ணுவாங்க? அதாவது ஒவ்வொரு அழுக்காக தான் நீங்க மொத்தத்தையும் மூணையும் யாரும் நீக்க முடியாது. சாமி ஒன் பை ஒன்னு ஒன்னாதான் நீக்குவார். முதல்ல மாயை என்ற அழுக்கை நீக்குவார். மாயை என்றது அந்த உலகம் உடம்பும், அந்த அழுக்கை நீக்குவார். அது வினை வயப்பட்டது, அதை நீக்குவார். அதற்கு அடுத்து நீக்குவது, அதாவது முதல்ல ஆணவம், கண்மம், மாயையில மாயையை நீக்குவார் இல்லைங்களா? மாயை நீங்கின உடல் அடுத்து பிறவாமை என்ற நிலையை அடையும் இல்லைங்களா? ஆனா அதுக்கு வினை இருக்கும். என்ன வினைனா தீவினை இருக்காது. தீவினைனா இங்கதான் வரணும். நல்வினை இருக்கும். அதனால மேலும் அதை தவத்தை செய்யும். ஆனா அதுக்கு என்ன இருக்கும்? கண்மமும் வினையும் ஆணவமும் இருக்கும்.
அது மேலும் மேலும் தவத்தை செய்ய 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 தவத்தின் மூலமாக இறையருளால் அந்த கண்மமும் கழுவப்படும். மாயையும் நீங்கும், கண்மமும் நீங்கும். ரெண்டு வினை நீங்கிருச்சு. அப்ப கடைசியா ஒண்ணு இருக்கு பாருங்க, ஆணவம், அது மட்டும் நிற்கும். இது சிவஞானிகளுக்கு கூட இருக்குமா அந்த ஆணவம். ஆனா அந்த ஆணவம் முழுசா அழுக்கடைஞ்சு போய் அவங்களை தாக்கி நிற்காது. இப்ப ஒரு பெருங்காய டப்பா இருக்கு, கடையில போறோம், ஒரு 50 ரூபா கொடுத்து ஒரு பெருங்காய டப்பா வாங்குறோம் இல்லைங்களா? அந்த வீட்டுல உள்ளவங்க என்ன பண்ண, அந்த பெருங்காயம் கட்டி மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துருவாங்க. இப்ப டப்பா மட்டும்தான் இருக்கும். பெருங்காய டப்பாக்குள்ள பெருங்காயம் இருக்கா? இல்ல. ஆனா முகர்ந்து பார்த்தா வாசனை இருக்கும். பெருங்காயம் இல்லதான், ஆனா வாசனை இருக்கும். அதனால ஞானிகளுக்கும் இந்த பெருங்காயம் மாதிரி ஆணவம் நீங்கிடும், ஆனா அதனுடைய மல வாசனை இருக்கும். இதான் ஞானிகளுக்கே இருக்கும்னு சொல்றாங்க. அவங்களுக்கே இருக்கும்னு சொன்னா நமக்கெல்லாம் அப்ப முழு பெருங்காயமா இருக்குது. அது எப்ப கரையும்னு தெரியாது, அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். தவம், அது இறைவன் தான் அதை ஊட்டணும். ஆகவே அந்த ஆணவம் என்ற அந்த மலவாசனை உங்களுக்கு இருக்கும். அதான் மலத்திரையங்கள் கழுவப்பட்ட ஆன்மா அப்படின்ற அவங்கெல்லாம் சிவஞானியர்கள் அப்படின்ற அர்த்தத்தில் அந்த இரண்டாவது கருத்தை அவர் பேசுறார். அப்படிப்பட்ட சிவஞானியர்களுக்கு ஆனந்த நிறுத்தம் செய்கின்றார். ஆனந்த தாண்டவம், நடராஜ பெருமானுடைய தரிசனத்தை எப்போதுமே கண்டுகொண்டு ஆனந்தமாக வாழ்வார்கள். தரிசனம் அப்படின்னு சொன்னா இறைவன் எல்லா பஞ்ச சபையிலையும் தரிசனம் கொடுக்கிறார். ஒவ்வொரு தரிசனத்துக்கும் ஒரு பொருள் உண்டு. ஆனா நான் சிதம்பரத்தில் உள்ள நடராஜ பெருமானை சொன்னா ஒரு சந்தோஷம், களிப்பு, ஆனந்தம். அவரை பார்த்தாவே நமக்கு ஆனந்தம் தொத்திக்கிடும். அவ்வளவு ஆனந்த புருஷன், ஆனந்த நிறுத்தம் செய்வார். யாரு? சிவஞானிகளுக்கு. அதை எப்பொழுதும் தரிசித்துக் கொண்டு மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். அப்ப அந்த தரிசனத்தை முழுமையாக பெற வேண்டுமானால் ஆணவம், கண்மம், மாயை நம்மளை விட்டு நீங்கி இருக்க வேண்டும். அப்பதான் முழு தரிசனம் கிடைக்கும். இந்த இரண்டாவது பாட்டுல அந்த கருத்தை இவர் பேசுகின்றார். மூன்றாவது பாடலிலே சிவஞானிகளுக்கு அந்த புண்ணியம் பாவம் மூட்டைகள் அவர்களை விட்டு நீங்கி நிற்கும். புண்ணியம் பாவம் மூட்டைகள் பல சகலர் ஆன்மா, சகலர்னு சொல்ற ஆன்மாக்கள் அப்படியே இருக்கும், நிறைய இருக்கும். அது எப்ப தீரும்னு யாருக்கும் தெரியாது. அப்படி பல ஜென்மாக்கள் எடுத்து அது கழிக்க வேண்டும். அந்த புண்ணிய பாவ மூட்டைகள் நீங்கிய சிவஞானிகள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு பெருமான் மிகுதியான மூலமாக இருப்பார். அவர்களுக்கு எல்லாமாவும் இருப்பார்.
இப்ப அவங்களையும் சாமின்னு பிரிக்க முடியாது. அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் சிவ செயல். நம்ம உடம்பு அவங்களும் சிவஞானிகள் நம்மள மாதிரி தான் உடம்பு அவங்களுக்கும் இருக்கும். இந்த தனு கரணங்கள்னு சொல்லுவோம். தனு உடம்புல உள்ள கை கால் கருவி கரணங்கள்லாம் இப்படித்தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனா இது வந்து பசு கரணங்கள்னு சொல்லுவோம். ஆன்மாவுடைய உடம்புன்னு சொல்லுவோம். கரணங்கள்னா கருவிகள். ஆன்மாவுடைய உடம்பு கருவி இருக்கும். இது சாமானியர்களுக்கு. ஆனா சிவஞானிகளுக்கு இந்த உடம்பு இருக்கும், ஆனா பசு கரணங்களாக இருக்காது. பசு கரணங்கள்னா அந்த ஆன்மாவுடைய உடம்பாக இருக்காது, அது தெய்வ உடம்பாக இருக்கும், சிவ உடம்பாகவே இருக்கும். அது அதுக்காக தான் அனுஷ்டானத்துல நம்ம நாள்தோறும் அனுஷ்டானம் செய்கின்றோம் இல்லைங்களா? கரநியாசம், அந்த நியாசங்கள் புரிவதன் மூலம் கைகால் முதற்கொண்டு சிவகரணங்களாக மாறிடும். இப்படி நாள்தோறும் அனுஷ்டானம் செய்து பசுகரணங்கள் எல்லாம் சிவகரணங்களாக மாறி நிற்கின்ற ஆன்மாவாக திகழக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு சாமி மூலமாக இருந்து அவனுக்கு அனைத்து செயலும் புரியும். அவர் செய்கின்ற அத்தனை, அந்த சிவஞானிகள் செய்கின்ற அத்தனை செயலும் சிவ செயல் தான், அவங்க செயலே கிடையாது. அவங்ககிட்ட போய் நீங்க தான் செஞ்சேன்னு சொன்னாங்க சிரிச்சிருவாங்க. ஏப்பா அவர் செய்யறத போய் என்னை ஒரு கருவியா வச்சு அவர் செய்கிறார், நீ நான் செஞ்சேன்னு சொல்றியே அப்படின்னு சிரிச்சிருவாங்க அவங்க எல்லாம். அந்த மூன்றாவது அந்த கருத்தை பேசுகின்றார். நாலாவது பாட்டுல சொல்றாரு, மறுவிலா மறையோர், எந்த குற்றமும் இல்லாத மறையோர்கள், வேதம் ஓதக்கூடியவர்கள், பூந்தராய் என்று பதி, பூந்தராய் என்று தலம். ஏன்னா சீர்காழிக்கு 12 பேர் இருக்கு இல்லையா, அதில் பூந்தராய்னு ஒரு பேர். அந்த பூந்தராய், அதனால இந்த பூந்தராய் தான் அந்த பாட்டில் அவர் எடுத்து சொல்றார். அப்படி மறுவிலா மறையோர், குற்றமில்லாத மறையோர்கள் துதிக்கின்ற பூந்தராய் என்ற சீர்காழியில் உரைகின்ற அந்த திருத்தலத்தில் திருப்பதியில் உரைகின்ற சிவபெருமானுடைய அழகிய தாமரை போன்ற திருவடி இருக்குல்லவா, அந்த திருவடி என்னை ஆள்கின்றது என்றார். அந்த திருவடியே எம்மை ஆள்கின்றது என்று நான்காவது பாட்டுல அந்த சொல்லு நானும் ஒண்ணுதான், ஆனா நாலு பொருளை கொடுக்குறது. இப்படி இந்த பதிகம் முழுவதுமே நாலு நாலு செய்திகளை சொல்லும். அதெல்லாம் விரிவா இருக்கு, நீங்க இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம சிந்திக்கலாம் என்பதை சொல்லி இந்த அருமையான இந்த ஏகபாத நடையில் அருளி செய்யப்பட்ட இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்கள் இந்த மலத்திரயங்களில் இருந்து, ஆணவம் கண்மம் மாய் என்று சொல்லுகின்ற அந்த முக்குற்றங்களில் இருந்து நீங்கி அவர்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள் என்று பேசுகின்றார். அதை சொல்லும் போது இந்த பதிகத்தை இடைவிடாமல் உரை செய்யுங்கள் என்றார். கடைசி பாட்டு, கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை, கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை. இந்த நாலாவது வரைக்கும் இதுதான். இடைவிடாமல் இதை உரை செய்பவர்கள் அந்த மும்மலம் ஆணவம் கண்மம் மாய் என்ற மலத்திரயங்களிலிருந்து நீங்கி உயர்ந்த கதியை அவர்கள் பெறுவது திண்ணம் என்று ஞானசம்பந்த பெருமானுடைய ஞான வாக்கால் அருள்கண்டார் என்பதை சொல்லி இப்போது இந்த திருப்பதிகத்தை ஓதி திரு பிரம்மபுரத்து பெருமான் உடைய அருளையும் திரு முருகநாத பெருமான் அருளையும் குரு நம்மளுடைய குரு ஆச்சாரியாரான ஞானசம்பந்தர் திருவடியை வணங்கி பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.